அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை பிரதோஷம் வந்து இருக்குதுங்க. மாதத்தில் ரெண்டு முறை இந்த பிரதோஷம் வரும். வளர்ப்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் நம்ம வளர்ப்பிறை பிரதோஷ நாளில் வேண்டும் அப்படின்னும், தேய வேண்டிய பிரச்சனைகளையெல்லாம் தீர வேண்டும்னு சொல்லியும் சிவபெருமானுக்கிட்ட வேண்டிக்கும் போது உடனே வந்து நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே இந்த நாளில் ஐந்து மிளகையும் ஒரு வெற்றிலையை வச்சும் ஒரு பரிகாரம் சொல்லி காலையில் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பிற்கும் எப்பேற்பட்ட கோரிக்கையும் உடனடியாக நிறைவேற்றுவதற்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதுவும் அந்த புதன்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தான் அந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யணும். ஏன்னா அப்போ செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் பாருங்கள், அதன்படி வந்து செய்யுங்க. இன்றைக்கி செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்து இன்றைக்கி இன்னொரு சிறப்பு இருக்குன்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அது குறித்து தனி ஒரு பதிவாகவே போட்டுட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய துளசி கல்யாணம் அப்படிங்கிறது இன்றைய நாளில் தாங்க வந்து நடைபெறும். அதாவது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய துவாதசி திதி அன்னைக்கு தான் வந்து நடைபெறும். இந்த நாளில் திருமாலுக்கும் துளசி தேவிக்கும் வந்து திருமணம் நடந்ததாக வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் துளசி செடி நம்மளுடைய வீட்டில் இருந்தால் எந்த மாதிரி செய்யணும், வெறும் துளசி இலைகள் மட்டும் நமக்கு கிடைச்சா எந்த மாதிரி செஞ்சால் நம்முடைய பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து தனி ஒரு பதிவாகவே போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கையும் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கூடவே இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். என்ன இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாளுங்கிறதுனால யாருமே வந்து இந்த அருமையான வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளையில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே மறக்காமல் போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் எல்லா கடவுள்களும் வருவாங்க அப்படிங்கும்போது நாமளும் அங்கே போகும்போது அவங்களுடைய அருட்பார்வை நம் மீதும் விழும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்லேயே அந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு, கோடீஸ்வர யோகம் எல்லாத்தையுமே வந்துட்டு நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய பவர்ஃபுல்லான மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் கணவன் மனைவிக்கிடையே வந்துட்டு ஒற்றுமை இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. மேலும் என்னுடைய மாமியார் வந்து என்னையும் என் கணவரையும் பிரிக்க பார்க்குறாங்க, நாத்தனார் வந்து பிரிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கமெண்ட் வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், எப்போதுமே எங்கள் கணவர் வந்து என் கூடவே இருக்கணும், நாங்கள் பிரியவே கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிறேன் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய கணவர் உங்களுடைய பேச்சு கேட்டு தான் நடப்பார். இந்த ஜென்மத்தில் உங்ககிட்ட இருந்து அவங்கள யாராலையும் வந்து பிரிக்கவே முடியாது. சரி, இது என்ன மந்திரம், யாரெல்லாம் சொல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு இந்த மந்திரத்தை சொல்கிறது சிறப்பு. இல்லை கோவிலுக்கு போனீங்கனாலும் அங்கேருந்தும் சொல்லலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல வேணாம். உங்களுக்கு நான் வேறு ஒரு மெத்தடு சொல்லித்தரேன், அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இது சொல்கிறதுக்கு எண்ணிக்கை கணக்கு அப்படிங்கிறது பெருசாக வந்து இல்லை, எவ்வளோ முறை வேண்டுமானாலும் அவ்வளோ முறை வந்து சொல்லலாம். இருந்தாலும் நம்ம வந்து இன்றைக்கி பிரதோஷ வேலையே இருக்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மங்களுக்கும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதாவது நம்முடைய கையிலேருந்து ஒரு சிறு உதிரி சாப்பாடு கீழே விழுந்துச்சு அப்படின்னா கூட அதுக்கே வந்து கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி தெரியாமல் விழற அதுக்கே வந்து புண்ணியம் கிடைக்குங்கும்போது நம்ம தெரிஞ்சே ஏதாவது ஒரு தானம் கொடுத்தோங்கும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் பெருசாக எந்த ஒரு பொருளையும் வாங்கி பண்ண தேவையில்லை. இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய தானியமான பச்சை பயிறு இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையிலோ நூற்றி எட்டு எண்ணிக்கையிலோ எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு முறை இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லும் போதும் நீங்கள் வந்துட்டு அதில் வந்து வைக்கலாம். எல்லா மந்திரத்தையும் சொல்லி முடித்த பிறகு அந்த பச்சை பயிரை வந்துட்டு நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக வந்து கொடுக்கலாம். பச்சை பயிறு எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க அரிசி வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஒவ்வொரு அரிசியாக எண்ணி எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு சலிப்பு ஏற்படாதுன்னா அப்படி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் கைக்கு வர ஏதாவது ஒரு ரெண்டு அரிசி மூணு அரிசி அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு சின்ன தட்டில் போட்டு மந்திரமெல்லாம் சொல்லி முடித்த பிறகு அதை வந்துட்டு நீங்கள் தானமாக வந்து கொடுத்துடலாம். சரி, அது என்ன மந்திரம்ட்டு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். நமாமி சங்கர பவாமி சங்கர உமா மகேஸ்வர தவசரணம் ஹரஹர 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 சம்போ அர்த்தநாரீஸ்வர தவசரணம் சிவ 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 சம்போ ஸ்ரீ சைலேஸ்வரா தவசரணம். நமாமி சங்கர பவாமி சங்கர உமா மகேஸ்வர தவசரணம் ஹரஹர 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 சம்போ அர்த்தநாரீஸ்வர தவசரணம் சிவ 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 சம்போ ஸ்ரீசைலேஸ்வர தவசரணம். இதுதாங்க, ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் இல்லை. சொல்ல சொல்ல உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். உங்களால் நிறைய முறை சொல்ல முடியலனாலும் குறைஞ்சது ஒரு மூன்று முறையோ அஞ்சு முறையோ நீங்கள் சொன்னீங்கன்னாலே அதுக்குண்டான பலன்கள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். பார்த்து பொறுமையாக வந்து சொல்லுங்கள். சரி, இப்போ நாங்கள் வந்து வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம், பீரியட்ஸ் ஆகிட்டோம். ஆனால் எங்களுக்கும் இந்த புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு வ கிடைக்கிற பலன்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை வந்துட்டு பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் ஒரு பேப்பரில் வந்துட்டு எழுதுனீங்கனாலும் சரி, இல்லை அமைதியான சூழலில் யாருக்கிட்டேயும் பேசாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி உட்காந்துக்கிட்டு சொன்னீங்க அப்படின்னாலும் சரி, நல்ல பலன் வந்து கிடைக்கும். எழுதுறதோ சொல்கிறதோ அது உங்களுடைய பிரியம். இருந்தாலும் நம்ம எழுதும்போது நம்மளுடைய ஆழ் மனதில் அந்த வாசகமானது நல்லா பதியும், நல்லா கருத்தூன்றி இருக்கும். அப்படிங்கிறதுனால எழுதுவதற்கு முயற்சி செய்யுங்க. இது எழுதுறது இத்தனை முறை தான் எழுதணும் அப்படின்ட்டுல எந்த ஒரு கணக்குமே கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முறை எழுத தோணுதோ அவ்வளோ முறை வந்து எழுதுங்க. நான் வந்து உங்களுக்கு தமிழ்லேயும் கொடுக்குறேன், இங்கிலீஷ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து எழுதுங்க. இது செய்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று வந்து வீசும். எதெல்லாம் நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் நிகழுமோ அது எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது வேலையாகட்டும், திருமணமாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், செல்வ வளமாகட்டும், எதுவாக இருந்தாலும் எது தேவையோ அது கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரி, இப்போ ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் பார்த்தலாம். Lord Shiva open the door of my prosperity. Lord Shiva open the door of my prosperity. இதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. தமிழில் வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் அருளால் என்னுடைய அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கப்பட்டன. சிவபெருமான் அருளால் என்னுடைய அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கப்பட்டன. அதாவது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லணும். சொல்லும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் உங்கள் உடலில் பரவுறத நல்லாவே வந்து உணர முடியும். நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை எழுதினாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை எழுதுகிறவங்களா இருந்தீங்கன்னா இதை வந்துட்டு நீங்கள் தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை படிச்சுட்டு அதை உங்களுடைய தலகாணி க உரைக்குள்ளார வச்சுட்டு தூங்குங்க.
எத்தனை நாள் வேணாலும் இது அப்படியே இருக்கலாம். இந்த பேப்பரே கிளியற வரைக்கும் நீங்கள் அப்படியே தலகாணி கவரில் போட்டு வச்சுக்கலாம். கிழிஞ்சிருச்சுங்கும் போது மட்டும் நீங்கள் இதை ஏதாவது நீர்நிலைகள்லையோ கால்படாத இடத்துலையோ வந்து தூக்கி போட்டுடலாம். இது படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கோரிக்கைக்காக நீங்கள் வந்து இதை எழுதுறீங்க அல்லது சொல்கிறீங்கிறத முதல்ல ஒரு இன்டென்ஷனாக செட் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து சொல்லுங்கள். நீங்கள் நான் மொத்தம் மூன்று பதிவுகள் வந்து கொடுத்துருக்குறேன். மூணையுமே பாருங்கள். எதெல்லாம் முடியுமோ அதை செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.